ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடைபெறாதா, ஒரு ஆச்சரியமான காரியம் நடக்காதா என்று சொல்லி ஏக்கத்தோடு இருக்கீங்களா? இதோ ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்றாரு, அற்புதமும் ஆச்சரியமான விதமாய் நான் உன்னை அதிசயங்களை காண செய்வேன் என்று சொல்லி வாசிக்கிறேன் பாருங்க. ஏசாயா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். இதோ நான் அற்புதமும் ஆச்சரியமான பிரகாரமாக இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, அற்புதமும் ஆச்சரியமான விதமாய் நீ இருக்கிற இடத்திலே அந்த ஜனங்கள் மத்தியிலே ஒரு அதிசயத்தை உன்னுடைய குடும்பத்திலே தேவன் செயல்படுத்த போகிறார். எல்லாரும் அன்னார்ந்து பார்க்கும்படியான காரியத்தை தேவன் செயல்படுத்த போகிறார். தானியேலை சிங்க கபியிலே போட்ட போது எல்லாரும் முடிஞ்சு போச்சு அவன் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. அந்த ஜனங்களுக்கு மத்தியில ஆண்டவர் ஆச்சரியமான விதமாய் அற்புதமாய் அந்த சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டு இந்த நாளிலே அவன் வெளியே வர ஆண்டவர் உதவி செய்தார். இந்த நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையிலும் சிங்கக்கபியை போன்ற பிரச்சனையோடு சிக்கி தவித்து கொண்டு இருக்கீங்களா? என்னால முடியவே இல்லைப்பா அப்படின்னு சொல்லி நீங்க கலங்கி தவித்து கொண்டு இருக்கீங்களா? நான் என்ன செய்யறதுனே தெரியல ஆண்டவரேன்னு சொல்றீங்களா? அந்த காரியத்துல தேவன் ஆச்சரியப்படும் விதமாக அதிசயத்தை உன்னுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த போகிறார். எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. முடிந்து போன உங்களுடைய வாழ்க்கையில தான் ஒரு அற்புதம் நடைபெற போகிறது. முடிஞ்சு போன ஒரு காரியத்துல தான் ஆச்சரியமான ஒரு அதிசயம் நடைபெற போகிறது. நீங்க ஏன் கலங்கி தவிக்கிறீங்க? ஆண்டவர் உங்க கூட இருந்து அற்புதமும் ஆச்சரியம் விதமாக ஒரு அதிசயத்தை உங்களுடைய ஜனங்களுக்கு மத்தியில, உங்களுடைய குடும்பத்தாருக்கு மத்தியில, உங்களுக்கு தெரு ஜனங்களுக்கு மத்தியில, உங்களுக்கு விரோதமா இருக்கிற ஜனங்களுக்கு மத்தியில ஆண்டவர் ஆச்சரியமான காரியங்களை செய்து உங்கள் தலையை உயர்த்த போகிறார். பயப்படாதீங்க, பெரிய காரியத்தை பார்க்க போறீங்க. கண்களை மூடி செபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனை உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாக இந்த நாளிலே அற்புதமும் ஆச்சரியமான விதமாய் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை நீங்க செய்ய போறீங்கப்பா. உங்களுடைய பிள்ளைங்க எந்த இடத்துலலாம் வெட்கப்பட்டு கண்ணீர் வடித்தார்களோ அந்த ஜனங்களுக்கு முன்பாக ஒரு அதிசயத்தை செய்து நீர் அவர்களை கனப்படுத்த போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாள்ல பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொன்ன வார்த்தையின்படி இவர்களை அதிசயங்களை காண பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.